கல்லல் அருகே மதுவும் புகையும் மக்களுக்கு பகை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே வேப்பங்குளம் பேர்வலசையில் மது, புகையிலை போன்ற போதைப் பொருட்களால் இளைய தலைமுறையினர் தவறான வழியில் செல்வதை தடுக்கவும் மதுவும் புகையும் மக்களுக்கு பகை என்ற தலைப்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. அத்துடன் மரங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் விதமாக மரங்களே மக்களின் வரங்கள் என்ற கருப்பொருளையும் முன்வைத்து தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் இப்போட்டி நடத்தப்படுகிறது. போட்டியில் 10 வயதுக்கு கீழ், 10 முதல் 15 வயது வரை, 15 வயதிற்கு மேல் மற்றும் 50 வயதுக்கு மேல் என ஆண் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே 4 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் சான்றிதழும், முதல் 10 இடங்களை பிடித்தவர்களுக்கு பதக்கமும், முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பணமும் கிராம மக்கள் சார்பில் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
500, 6வது முதல் 10 வரை ரூபாய் 300. மிக சிறப்பானதொரு ஓட்டத்தை முதலாவதாகவே வந்து கொண்டிருக்கிறார். 957. இந்த போட்டியிலே வெற்றி பெறும் மாவட்டமா? கன்னியாகுமரி முதல் சென்னை வரை உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் போட்டியாளர்கள் பங்கேற்றிருக்கிறார். மிக சிறப்பாக ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள் வீராங்கனைகள். கண்ணுக்கு
அவர்களும் உங்களுக்கான சான்றிதழையும் மெடலையும் பங்கு பெற்ற வீரர்கள் அனைவரும் உங்களுக்கான சான்றிதழையும் மெடலையும் வாங்கி செல்லவும்.
எபின்ராஜ் அம்மா பேர் வாங்க. ஜூஸ் குடிக்கிறதுக்காக அந்த பக்கம் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக போட்டியினை துவங்கி வைக்க வேப்பங்குளம்.